வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் கருப்பு கவுனி அரிசி உளுந்தும் வச்சு ஒரு அருமையான இனிப்பு கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக அதை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு, ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். நிழல்லே காய விட்டு எடுத்திருக்கேன், வெயிலெல்லாம் வைக்கலை. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். வெயிலில் வந்து வைக்க வேணாம், நிழல்லே வச்சுக்கோங்க. வெயிலில் வச்சோம்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் நிழல் காய்ச்சலாகவே நல்லா கழுவிட்டு காய விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வடியவும் ஒரு துணியில் போட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்டு நல்லா படபடன்னு வெடிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா அரிசியை வறுக்கணும். அப்போ தான் அதில் உள்ள வழுவழுப்பு தன்மை வந்து போகும். அதனால் நல்லா வறுக்கணும். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ 100 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நான் வந்து வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தூளை வச்சுருக்கறனால இதில் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து முழுசாக இருந்துச்சுன்னா வறுத்துக்கோங்க. விரல் நீள சைஸுக்கு சுக்கு வந்து நல்லா தட்டிட்டு கடாயில் போட்டு வறுத்துட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 2 ஏலக்காயும் லேசாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது ஏற்கனவே வறுத்தது. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதாவது ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் திரி திரியாக இல்லாமல் ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ரொம்பவும் நைஸாக இல்லை, ஆனால் அதே சமயம் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்குது. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த பொடியிலேருந்து ஏதாவது ஒரு அளவில் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் 3லேருந்து ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் லேசாக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் போயிடுச்சு. 3 விசில் விட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கெட்டியாக இருக்குது. தண்ணி சேர்க்கும்போது சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க.
இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம இப்போ கருப்பட்டி பாகு வேறு சேர்க்க போகிறோம், தேங்காய் பால் வேறு ஊற்ற போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம உளுந்து அதில் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து நல்லா அப்படியே கரைச்சி விட்டுக்கலாம். விஸ்கு வச்சு கரைச்சிங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா கரைச்சிட்டேன். நல்லா அப்படியே கரைஞ்சிருச்சு. விஸ்கு வச்சு கரைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே கரைஞ்சிரும். இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கருப்பட்டி பாகு சேர்த்துக்கலாம். கருப்பட்டி, சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்திங்கன்னா நல்லது. இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கருப்பட்டி பாகு சேர்த்துக்கிறேன். இனிப்பு வந்து உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கருப்பட்டியை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கஞ்சி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது கரையட்டும். நம்ம பொடியை அரைக்கும்போது ஏலக்காய் சுக்கெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் தேவையில்லை. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் சுக்குத்தூள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா இது வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்லாம். இந்த கால் கப் அளவில் வந்து எடுத்திங்கன்னா 2 பேருக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் நல்லா ஒரு 2 கப்பு வர மாதிரி தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பாலாக சேர்த்துக்கோங்க. கேஸ் அமர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம குடிக்கிறதுக்கு கருப்பு கவுனி அரிசி உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இனிப்பு டேஸ்ட்டு பிடிக்காதவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் மோர் கலந்துக்கலாம். அடுத்த வீடியோவில் மோர் கலந்து எப்படி நம்ம சாப்பிட்லாங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். வெறும் மோர் மட்டும் கலந்து சாப்பிட்றதோட அதில் வெங்காயம், சீரகம் இதெல்லாம் கலந்து சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். டயபெட்டிக்காக இருக்கிறவங்க மோர் கலந்து சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோதான். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி குடிக்கிறதுக்கு உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.